Welcome to Power T N P S C Academy. பொதுத்தமிழ் test series வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுதான் வந்து டெஸ்ட் சீரீஸ் வந்து ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புது புத்தகம் இயல் ஒன்றுலேருந்து மூன்று வரையும் உள்ள கொஷின்ஸ் ஐம்பது வினாக்கள் வந்து இந்த வீடியோவில் தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இயல் ஒன்றுலேருந்து மூணு வரையும் படிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷனுக்கு இந்த கொஷின்ஸ் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. மக புகுவஞ்சி என்னும் நூலை இயற்றியவர் யார்? மக புகுவஞ்சி என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை வந்து பெருஞ்சித்திரனார். மக புகுவஞ்சி எனும் நூலை இயற்றியவர் பெருஞ்சித்திரனார். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது. சரியான விடை இரட்டுத மொழிதல் அணி. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் படுமாறு வருவது வந்து இரட்டுதல் மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணி என்பதுதான் சரியான விடை. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதல இயக்குனரா திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் தேவநேய பாவாணர். சரியான விடை என்பது தேவநேய பாவாணர். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய முதல் மொழியும் தமிழே என்றவர் யார்?
உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய முதல் மொழியையும் மொழியும் தமிழே என்றவர் யார்? சரியான விடை என்பது க அப்பாத்துரையார். சரியான விடை க அப்பாத்துரையார். ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. ஹோமோகிராஃப். ஹோமோகிராஃப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் எது? ஒப்பெழுத்து. சரியான விடை என்பது ஒப்பெழுத்து. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என கூறியவர்? வாயு வழக்கம் அறிந்து செறித்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என கூறியவர் ஔவையார். சரியான விடை என்பது ஔவையார். சந்த கவிமணி எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? சந்த கவிமணி எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? சரியான விடை பன்னெண்டு. சந்த கவிமணி பன்னெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். கோடு என்பதன் பொருள் என்ன? கோடு என்பதன் பொருள் மலை. சரியான விடை மலை. அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யார்? அதோ அந்த பறவை போல நூலின் ஆசிரியர் யார்? மொஹம்மது அலி. ச மொஹம்மது அலி என்பதுதான் சரியான விடை. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். சரியான விடை சிலப்பதிகாரம். வாழை இலையில் இருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வரும் தமிழ்ச்சங்கம் எது? வாழை இலையிலிருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வரும் தமிழ்ச்சங்கம் மினச்சோட்டா தமிழ்ச்சங்கம். சரியான விடை என்பது மினச்சோட்டா தமிழ்ச்சங்கம். அமெரிக்காவில் வந்து ஆண்டுதோறும் வந்து இந்த விழாவை வந்து கொண்டாடுவாங்க. அதான் மினச்சோட்டா தமிழ்ச்சங்கம் என்பது சரியான விடை.
முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசன் யார்? முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசன் யார்? அதிவீரராம பாண்டியர். சரியான விடை அதிவீரராம பாண்டியர் தான் முத்துக்குளி முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசன். மலை மலைப்படுகடாம் பாட்டுடை தலைவனாக கொண்ட குறுநில மன்னன் யார்? மலைப்படுகடாம் பாட்டுடை தலைவனாக கொண்ட குறுநில மன்னன் யார்? நன்னன். சரியான விடை வந்து நன்னன். நன்னன் என்பதுதான் சரியான விடை. கோப்பல்ல கிராமம் நூலின் ஆசிரியரின் சொந்த ஊர் எது? கோப்பல்ல கிராமம் நூலின் ஆசிரியரின் சொந்த ஊர் இடைச்செவல். சரியான விடை இடைச்செவல். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என கூறும் நூல் எது? சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என்று கூறும் நூல் வந்து திருக்குறள். சரியான விடை திருக்குறள். நன்மொழி இலக்கண குறிப்பு தருக. நன்மொழிக்கான இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. நன்மொழி பண்புத்தொகை. தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே இன்னுறும் பார்ப்பத்தே என் தொகையே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே இன்னொரும் பார்ப்பத்தே என் தொகையே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு. சரியான விடை என்பது கனிச்சாறு. பெய்ட்டி புயலின் பெயர் எந்த நாடு தந்தது? பெய்ட்டி புயலின் பெயர் எந்த நாடு தந்தது? தாய்லாந்து. சரியான விடை தாய்லாந்து. முல்லைத்திணைக்குரிய நீர். முல்லைத்திணைக்குரிய நீர் வந்து குறிஞ்சுனை நீர் காட்டாறு என்பது சரியான விடை. முல்லைத்திணைக்குரிய நீர் எது? சரியான விடை என்பது குறிஞ்சுனை நீரும் காட்டாறும்.
குன்றேறி யானைப்போர் கன்றற்றால் தன்னை தன் கை தொன்றுன்றாகச் செய்வான் வினை. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி என்ன? குன்றேறி யானைப்போர் கன்றற்றால் தன் கை தொன்றுன்றாக செய்வான் வினை. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. உவமை அணி. சரியான விடை என்பது உவமை அணி. எதை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும்? எதை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும்? ஒழுக்கம். ஒழுக்கம் உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். சரியான விடை என்பது ஒழுக்கம். மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் முக்கூடற் பள்ளு. சரியான விடை என்பது முக்கூடற் பள்ளு. கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கியவர். கரிசல் வட்டார சொல் அகராதியை உருவாக்கியவர் கி ராஜநாராயணன். சரியான விடை கி ராஜநாராயணன். சரியான விடை என்பது கி ராஜநாராயணன். கரிசல் வட்டார சொல் அகராதியை உருவாக்கியவர் கி ராஜநாராயணன். கைத்தொழுது இலக்கண குறிப்பு வரைக. கைத்தொழுது இலக்கண குறிப்பு கூறுக. கைத்தொழுது என்பது மூன்றாம் வேற்றுமை தொகை. சரியான விடை கைத்தொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை. எந்த பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும்? எந்த பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும்? மூங்கில் பூ. சரியான விடை மூங்கில் பூ.
வடக்கிலிருந்து வீசும் காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வடக்கிலிருந்து வீசப்படக்கூடிய காற்று வந்து எவ்வாறு அழைக்கப்படுவதென்றால் வாடைக்காற்று என்று அழைக்கப்படும். சரியான விடை வாடைக்காற்று. காக்கை பாடினிய உரை எனும் நூலை எழுதியவர்? காக்கை பாடினிய உரை எனும் நூலை எழுதியவர் ரா இளங்குமரனார். சரியான விடை ரா இளங்குமரனார். காக்கை பாடினிய உரை எனும் நூலை எழுதினவர் எழுதியவர் வந்து ரா இளங்குமரனார். ஹிப்போலஸ் பருவக்காற்று என பெயர் சூட்டியவர்கள்? ஹிப்போலஸ் பருவக்காற்று என பெயர் சூட்டியவர்கள் யவனர்கள். சரியான விடை என்பது யவனர்கள். வலிமிகின் வலி இல்லை என்ற பாடலை பாடியவர்? வலிமிகின் வலி இல்லை என்ற பாடலை பாடியவர் ஐயூர் முடவனார். சரியான விடை ஐயூர் முடவனார். எந்நாளில் உலக காற்று நாள் கொண்டாடப்படுகிறது? எந்நாளில் உலக காற்று நாள் கொண்டாடப்படுகிறது? சரியான விடை ஜூன் பதினைந்து. உலக காற்று நாள் கொண்டாடப்படக்கூடிய நாள் வந்து ஜூன் பதினைந்து. பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? பெருஞ்சித்திரனார் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பெருஞ்சித்திரனாருடைய திருக்குறள் மெய்ப்பொரு பொருளுரை தான் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூலாகும். சரியான விடை திருக்குறள் மெய்ப்பொருளுரை. கற்றறிந்தோர் ஏத்தும் என அடைமொழி பெயர் பெற்ற நூல் எது? கற்றறிந்தோர் ஏத்தும் களி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதற்கு சரியான விடை என்பது கலித்தொகை. கற்றறிந்தோர் ஏத்தும் களி கலித்தொகை. கலித்தொகை சரியான விடை. சினையின் பிரிவு எது? சினையின் பிரிவு போத்து. சினையின் பிரிவு போத்து.
கேழ்வரகு, சோளம் குலைவகை என்ன? கேழ்வரகு, சோளம் குலைவகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எதை எதை சார்ந்த குலைவகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கதிர். கேழ்வரகு, சோளம் எல்லாமே கதிரை சார்ந்தது. கதிர் என்பது சரியான விடை. திருவள்ளுவர் பேரில் முதல் தமிழ் கணினி வெளியிடப்பட்ட ஆண்டு? திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. முக நிலவில் வேர்வை முத்துக்கள் துளிர்ந்தன துளிர்த்தன என்பது முக நிலவில் வேர்வை முத்துக்கள் துளிர்த்தன என்பது உருவகம். சரியான விடை வந்து உருவகம். செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுக்கப்படும் அளபடை எது? செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுக்கப்படும் அளபடை எது? இன்னிசை அளபடை. சரியான விடை இன்னிசை அளபடை. உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளபடை எது? உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளபடை வந்து இன்னிசை அளபடை. சரியான விடை இக்குறளிலுமே வந்து இன்னிசை அளபடை நிறைந்துள்ளது. வறுமையால் வாடி வந்த புலவனுக்கு தனது தலையை கொடுத்த புகழ்பெற்ற வள்ளல் யார்? வறுமையால் வாடி வந்த புலவனுக்கு தனது தலையை கொடுத்து புகழ்பெற்ற வள்ளல் குமணவள்ளல்னு சொல்லுவாங்க. சரியான விடை என்பது குமணவள்ளல். குமணன் என்பது சரியான விடை. கப்பித்தான் என்பதன் பொருள் யாது? கப்பித்தான் என்பதன் பொருள் தலைமை மாலுமி. கப்பித்தான் என்பதன் பொருள் தலைமை மாலுமி. சார்க் அமைப்பில் இருக்கும் நாடுகளின் எண்ணிக்கை. சார்க் அமைப்பில் இருக்கும் நாடுகளின் எண்ணிக்கை எட்டு நாடுகள் மொத்தம். சரியான விடை வந்து எட்டு.
கிளாசிக்கல் லிட்ரேச்சர் இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் இணையான தமிழ் சொல் எது? கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா செவ்விலக்கியம். சரியான விடை செவ்விலக்கியம். வைரியம் பொருள் தருக. வைரியம் பொருள் தருக. வைரியம்னா கூத்தர். வைரியம் கூத்தர் என்பது சரியான விடை. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஒன்பது வகைப்படும். தொகாநிலை தொடர் ஒன்பது வகைப்படும். இலையை மடிப்பதற்கு முந்திய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு என்ற கவிதையை இயற்றியவர் யார்? இலையை பரிமா மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்த பிரியங்களின் நீள் சரடு என்ற கவிதையை இயற்றியவர் அம்சப்பிரியா. சரியான விடை என்பது அம்சப்பிரியா. பெரிய மீசை சிரித்தார் என்ற சொல்லிற்கான தொகை வகை யாது? பெரிய மீசை சிரித்தார் என்ற சொல்லிற்கான தொகை பெரிய மீசை என்பது பண்புத்தொகை. சரியான விடை பண்புத்தொகை. திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட என்ற பாடலின் ஆசிரியர் யார்? திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பாரதியார். சரியான விடை பாரதியார். எந்த நாட்டு மன்னரின் முடிச்சூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்? எந்த நாட்டு மன்னரின் முடிச்சூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்? தாய்லாந்து. சரியான விடை தாய்லாந்து. புலவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு எந்த நூலாக தொகுக்கப்பட்டுள்ளது? புலவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு எந்த நூலாக தொகுக்கப்பட்டுள்ளது? சரியான விடை என்பது தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டு.
தமிழ் அழகனாரின் இயற்பெயர். தமிழ் அழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். சரியான விடை சண்முக சுந்தரம். பொதுத்தமிழ் பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழில் இயல் ஒன்றுலேருந்து மூணு வரைக்குமான கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு. அதில் வந்து டெஸ்ட்டு அட்டன் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Power T N P S C Academy new சப்ஸ்கிரைபர்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Keep share and subscribe. Stay tuned with Power T N P S C Academy. Thank you.